எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் அனிருத். கதறிய ரசிகர்கள். கதையை பற்றி தெரிந்துதான் அனிருத் செய்தாரா? தாத்தா வராரே கதற விட போறாரே செதற விட போறாரேன்னு பாட்டு இருக்கு. உண்மையிலேயே தெரிந்துதான் செய்தாரா அனிருத்? உண்மையை உடைத்தார் புளூ சட்டை மாறன். உண்மையிலேயே அனிருத்துக்கு தெரிந்த விடயம்தான் இந்தியன் டூ திரைப்படம் கதைகள். இந்த திரைப்படத்தை தெரி அனிருத் தெரிந்துதான் இசையமைத்திருக்கிறார் என்று ப்ளூ சட்டை மாறன் சொல்லும் வார்த்தை இப்பொழுது வைரலாகி வருகிறது. தாத்தா வராரே கதறவிட போறாரே என்பது போல படம் தாத்தா கதற விட்டிருக்கிறார் என்று அனிருத் அந்த சாயலின் பாடலின் மூலம் சொல்லியுள்ளார் என்பதை மக்களை திசை திருப்பி இருக்கிறார். உண்மையிலேயே அனிருத்திற்கு தெரிந்த விடயமா? அனிருத்திற்கும் சங்கருக்கும் பகையா? சமீபத்தில் வெளியாகிய இந்தியன் டூ திரைப்படம் கலவையான விமர்சனங்கள் பெற்றது. ஒரு பக்கம் பார்க்கும் பொழுது ரசிகர்கள் சூப்பராகவே இருக்குது அப்படின்னு வருது. இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது தாத்தா கதற விட்டு செதற விட்டிருக்கிறார். ப்ளூ சட்டை மாறன் சொல்லுவது போல அனிருத்திற்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயம்தான். படம் தோல்வியைத்தான் தழுக போகிறது. இதை தெரிந்து கொண்ட அனிருத் பாட்டிற்கு இசையமைத்திருக்கிறார். தாத்தா வரார் கதற விட போறார் அப்படின்னு. இதை பற்றி பேசிய ப்ளூ சட்டை மாறன் உண்மையிலேயே அனிருத் வேண்டுமென்றே செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்பொழுது சங்கரிற்கும் அனிருத்திற்குமான பகை உருவாகி இருக்கிறது என்பது திட்ட தெளிவாக பகிரங்கப்படுத்தி இருக்கிறார் ப்ளூ சட்டை மாறன்.